பொதுவாக பார்த்திபன் சார் வந்து உணர்ச்சி வசப்பட மாட்டாரு உணர்ச்சி தான் பார்த்திபன் வசம் படம் ஆனால் இன்னைக்கு வந்து அவர் உண்மையிலேயே உணர்ச்சி வசப்பட்டு எனக்கு தோணுது ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இவ்வளோ ஒரு ஒரு பிரம்மாண்டமான ஒரு படத்தை ஒரு ஹாலிவுட் படத்தை அவர் வந்து எடுத்திருக்கிறார் ஹாலிவுட் படத்தை இயக்கி இருக்கிறாரு இந்த ஹாலிவுட் படத்துல அந்த பதிமூணு டீன்ஸ் அவங்க நடிச்சிருக்கிறாங்க டி இமான் அவர்கள் இந்த ஹாலிவுட் படத்துக்கு இசையமைச்சிருக்கிறாங்க ஏன்னா இதை தயாரித்தது ஹாலிவுட் ப்ரொடியூசர்ஸ் அந்த அஞ்சு பேர் ஃப்ரம் யுஎஸ்ஏ ஸோ இது வந்து பொதுவாகவே ஒரு ஹாலிவுட் படமாக இது வந்து இருக்கு இப்போது இந்த ஒரே ஒரு சின்ன விஷயம் மட்டும் நான் சொல்லிடுறேன் பார்த்திபன் சார் வந்து புதிய பாதையை வந்து ஒரு குடிசை தொழிலாக ஆரம்பித்தார் ஏன்னா அந்த படத்தில் வந்து அந்த குடிசையெல்லாம் ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தது வந்து அப்போ நான் ஆ டைரக்டர் மோகனம் அவர்கள் கூட இருந்தேன் அந்த படத்தினுடைய அந்த ஸ்கெட்சு ஃபுல்லாகவே நான் போட்டேன் அதில் இருக்கிற அந்த குடிசை எல்லாமே அந்த ஸ்கெட்சு நான் போட்ட ஞாபகம் எனக்கு வருது இன்றைக்கும் அவர் வந்து சினிமாவை ஒரு குடிசை தொழில் மாதிரி தான் பண்ணிட்டுருக்கிறாரு குடிசை தொழில்னால் அது ராவாக நேர்மையாக ரொம்ப அழகாக ரொம்ப கரெக்டான ஒரு ப்ராடக்டாக இருக்கும் என்றைக்குமே ஸோ அப்படி ஒரு டீம்ஸ் அப்படிங்கிற இந்த ஒரு படத்தை சார் வந்து எடுத்துருக்குறாங்க அவர் என்றைக்குமே வந்து நமது இயக்குனர் கே பாக்கியராஜா அவர்களுடைய பெயரை சொல்லிக்கொண்டே இருக்கக்கூடிய படங்களை அடிக்கடி எடுத்துக்கொண்டே இருக்கக்கூடிய ஒருவர் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் நன்றி அனைவருக்கும் வணக்கம் வேலையில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வணக்கம் அதனால் விழா விநாயகன் இமான் சாருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் பார்த்திபன் சாரை பற்றி ஒரே ஒரு விஷயம் என்று சொல்லிவிட்டு பெறலாம்னு இருக்கேன் பார்த்திபன் சார் அப்படின்னாலே எப்பயுமே புதுமை தான் புதுமை பித்தன் தான் அவர் அவர் ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதா இருக்கட்டும் ஒரு கிஃப்ட் கொடுக்குறதா இருக்கட்டும் அவர் ஒரு இடத்துல அப்பீரன்ஸ் ஆகிறதா இருக்கட்டும் எல்லாமே புதுமையாக இருக்கும் என்னுடைய குடும்ப அட்டையில் இன்னும் அவர் பேர் சேர்க்கலை கூடிய விரைவில் என்னுடைய குடும்ப அட்டையில் அவருடைய பேரை நான் சேர்த்துருவேன்னு நினைக்கிறேன் அந்த மாதிரி என்னுடைய எல்லா நிகழ்வுக்கும் வந்து முன்னாடி இருந்து எனக்கு வந்து சிறப்பு சேர்த்துட்டு போகக்கூடிய அற்புதமான இயக்குனர் மேடையில் வந்து அத்தனை சாதனை படைத்த குழை குழந்தைகளை வச்சு சாதனை படைத்த சாதனை இயக்குனர் அவர் எப்பயுமே வார்த்தையை விற்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும் அவருடைய படைப்பில் நானும் ஒரு தொழிலில் இருந்திருக்கேன் அப்படின்றப்ப எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் இரவிநல் அப்படின்ற ஒரு படத்தில் அப்போ ஒத்த சருப்பு வந்து படம் வந்தப்போ இதே கமலா திரையரங்கத்தில் நானும் என்னுடைய தயார் வந்து படம் பார்த்தோம் அப்போ அம்மா படம் பார்த்துட்டு என்னப்பா ஒரே ஒரு பயம் எப்படின்னு நடிச்சிருக்கானப்பா சத்தம் மட்டும்தான் கேட்குது வேறு யாரையுமே காணாமப்பா இது எப்படிப்பா சாத்தியம்மா இருங்கம்மா ஃபோன் போட்டு தரேன் சார்ட்டை வாழ்த்து சொல்லியிருக்கேன்னு அப்போது சார்ட்டை வந்து பேசுனோடனே ரொம்ப சந்தோஷப்பட்டார் சரி எல்லா இடத்துலையும் ஒரு வித்தியாசமான ஏன்னா எனக்கு கொடுத்த ஃபஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு என்னுடைய பர்த்டே கொடுத்த ஒரு கிஃப்ட்டு இன்னமும் அப்படியே அந்த பர்ஸ் வச்சுருக்கேன் சார் மணி பர்சிலும் மனிதம் மனசிலும் இருக்கட்டும் அப்படின்னு உங்களுடைய எல்லா கிஃப்ட்டுமே பொக்கிஷமாக ஏன்னா சில பேர் கொடுத்த கிஃப்டை பார்த்துட்டு வச்சுருவோம் சில பேர் கொடுத்த கிஃப்டை மட்டும்தான் பார்த்துக்கிட்டே இருப்போம் அந்த மாதிரி நீங்கள் வந்து தமிழ் சினிமாவுக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய கிஃப்ட்டு எப்போவுமே உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கணும் நல்லா கை தட்டலாம் இந்த மாதிரி பஞ்சஸ்லாம் அப்பப்போ திடீர்னு வரும் அதே மாதிரி இவருக்கு நான் ஏதாவது ஒரு வார்த்தையில் வந்து இவரை வந்து அப்படியே அடிக்ட் ஆக்கணுமே அப்படின்ட்டு ஒத்த சிறப்பு படம் பார்த்துட்டு இவருக்கு நான் ஃபோன் பண்ணேன் சார் ஒத்த சிறப்பு படம் பார்த்தேன் உங்களுக்காக ஒரு கவிதை சொல்லட்டுமா அப்படின்னான்னு ஆ சொல்லுங்கள் ரொம்ப அப்படின்னாரு ஒத்த சிறப்பை பார்த்து மொத்த சிறப்பும் கொண்டாடியது அப்படின்னேன் நல்ல பஞ்சுங்க அதெல்லாம் அதே மாதிரி சொன்னதுனால் அவங்க புழம்பிட்டாங்க பஞ்சுன்னு சொல்லியிருந்தால் ஒரு பொண்ணை இருக்கும் கவிதை ஒன்று அவங்க குழம்பிட்டாங்க சரி இல்லை சார் இதில் உங்களுடைய வசனம் வந்து எனக்கு ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்ச வசனம் அதை கண்டிப்பாக முன்னாடி உட்கார்ந்துன்னா நீங்கள் என்னையை பார்த்து திருத்திருப்பீங்க நான் உங்களை பார்த்து திருத்திருப்பேன் அந்த பொண்ணு கேட்கும் சார் நான் உங்களை எப்படி சார் கூப்பிட அதுக்கு சார் டைலாக் ஆ நீ எப்படி வேணாலும் கூப்பிடு ஆனால் கூப்பிடுறதுக்கு முன்னாடி தூரத்தில் இருப்பேன் கூப்பிட்டதுக்கு அப்புறம் பக்கத்தில் இருப்பேன் தட் இஸ் பார்த்திவன் நன்றி சார் இந்த திரைப்படம் வெற்றிய வாழ்த்துக்கள் மனமான வாழ்த்து தேங்க்யூ சார் தேங்க்யூ சரணாசூர் பொம்மை மாதிரி ஏறும் இப்போ ஆரம்பிப்போம் எல்லோருக்கும் வணக்கம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மேடையில் இருக்கிற எல்லா பெரியவங்களுக்கும் எல்லாரும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் முதல்ல கே பாக்யராஜ் சார் டைரக்டர் சாருக்கு நான் ரொம்ப நன்றி தெரிஞ்சுக்கேன் ஏன்னா அவரோட தீவிர ஃபேன் நான் பார்த்திபன் சார் அவரோட புதிய பாதை படத்துலேருந்து அவர் நான் நிறைய விஷயங்கள் நிறைய படங்கள் ப ஏன்னா யூடியூப்பில் அதிகமாக பார்ப்போம் அதுக்கு முன்னாடி டிவிடி பார்ப்போம் லல்லு சபா கொஞ்சம் நாங்கள் உட்காந்து எழுதும் போது நிறைய பார்த்திபன் சார் படம் பாக்யராஜ் சார் படம் தான் நாங்கள் வச்சு எழுதுவோம் அதில் அப்போயே பார்த்து பார்த்து ரொம்ப பிடிச்சி போச்சு பாக்யா பார்த்திபன் சார் இப்போ ஒரு நாள் வந்து நான் சார்கிட்ட சொன்னேன் நான் சார் மாதிரி வந்து உங்கள் படத்தில் நான் நடிக்கணும் சார் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேர்ந்து பண்ணோம் யோகி பாபு அப்படின்னாரு அது சொல்லினே இருந்தார் அது நடக்கவே இல்லை அப்புறம் லாஸ்ட்டாக ஒரு நாள் ஃபோன் பண்ணார் ஒரே ஒரு சீன் இருக்குது என் படத்தில் வாங்க அப்படின்னாரு நேராக அவர் சொன்ன ஒரு வார்த்தைக்கு நான் எதுவுமே கேட்கல வந்து அவருக்கு நான் நடிக்க வந்துட்டேன் ரொம்ப நன்றி சார் இந்த டீமில் நடித்த எல்லாருக்குமே நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் என்ன நான் என்ன பேசன்னு தெரியல பேரரசன் நான் சொன்ன மாதிரி இன்னைக்கு இந்த செட்லேயே வந்து பழுத்த மிளகா போடம் மாதிரி இருக்குது சார் அண்ணன் நிக்கில் முருகன் அண்ணனுக்கு நான் நன்றி தெரிவிச்சிடுறேன் சரியான காஸ்டியூமை உண்மையிலே சார் என்ன சொல்கிறது ஏன்னா டைம் வேறு ஆகிடுச்சின்னு சொல்லிட்டாங்க அண்ணன் வந்து அப்பப்போ காதல் வந்து எல்லோரும் அஞ்சு நிமிஷம் தான் அஞ்சு நிமிஷம் தான் அப்படி சொல்லிட்டு போயிட்டார் இந்த படம் வெற்றி அடைய நான் வந்து இறைவனை வேண்டிக்கிறேன் சார் ரொம்ப நன்றி சார் எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு அடுத்தடுத்து நான் கூட பயணிக்கணும் சார் நன்றி சார் நான் தேங்க்யூ தேங்க்யூ எல்லோருக்கும் ரொம்ப நன்றி ஜெயிலாம் நன்றிங்க இன்றைய நாளைய சூப்பர் ஸ்டார்களாக போகும் அனைத்து பதிமூன்று குழந்தை நட்சத்திரங்களுக்கும் நீங்கள் தான் கை தட்டணும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் அதே மாதிரி அந்த குழந்தை நட்சத்திரங்களுடைய பெற்றோர்களுக்கும் அவங்களுடைய பாடம் சொல்லிக் கொடுத்த டீச்சர்ஸ் அவங்களுக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன் இந்த பதிமூணு பேர் இல்லாமல் வெளியும் சாதனை பண்ண ஒரு பதிமூணு பேர் இந்த பார்த்திங்கன்னா அரேஞ்ச் பண்ணி கொடுத்து வந்தார் அவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் அவங்க பெற்றோர்கள் அவங்க டீச்சர்ஸ் அவங்களுக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன் அதுக்கப்புறம் பத்திரிகை நண்பர்கள் ஊடக நண்பர்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கம் இவ்வளவு சிறப்பான இந்த விழா சிசியும் அரேஞ்ச் பண்ணியிருக்காரு அவருக்கு பக்க பலமாக இருந்த அப்பாவுக்கு உறுதுணையாக எப்பவுமே கீர்த்தனா இருந்து எல்லா இதுவும் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க ஸோ அது எப்பவுமே பார்த்து பார்த்து ரசித்தேன் ஸோ அவங்களுக்கும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன் அதுக்கப்புறம் தயாரிப்பாளர்கள் படத்தினுடைய தயாரிப்பாளர்கள் அவங்களுக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன் மற்றும் இங்கே வந்திருக்கவங்க எல்லாத்துக்கும் முக்கியமாக ஒன்று தானே சொல்லி ஆகணும் உன் ட்ரெஸ்ஸை பற்றி ஒருத்தர் பிரம்மா சொன்னாக்கே நிக்கல் உள்பட இந்த பிரமாம நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிட்டு இருந்தாங்க அவங்களுக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன் ஸ்பெஷல் வணக்கம் வாழ்த்துக்கள் இந்த படத்தினுடைய அசிஸ்டண்ட் டைரக்டர்களுக்கு சொல்லி கொடுங்க ஏன்னா தொழில் கற்றுக்கிறது அதுக்கு அப்பணம் கற்றுக்கிட்டு வாய்ப்பு வர்றது அப்படிங்கிறது ஒரு நல்ல குருநாதர் தான் கிடைக்கும் ஆனால் அதுக்கப்புறம் தொழிலில் ஸ்டாண்ட் பண்ணுறதும் வளர்கிறதும் வந்து அசிஸ்டன்ட்டு கையில் தான் இருக்குது அந்த மாதிரி அசிஸ்டன்ஸ் அமையணும் அது ரொம்ப முக்கியம் எனக்கு அது ரொம்ப நல்லா அமைஞ்சது அதில் நான் உண்மையிலேயே பாக்கியராஜ் தான் இது பார்த்திபனுக்காக மட்டுமே சொல்ல எங்கள் கூட இருந்தவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா பார்த்திபன் பாண்டியராஜன் குமார் லிவிங்ஸ்டன்னு சேகர் இப்படி அடிக்கிட்டே போகலாம் எல்லோருமே எனக்கு இருந்தவங்க அவங்க வந்து எல்லாருமே அவ்வளோ ஹெல்ப்பாக இருந்தாங்க ஸோ அதனால் அது எனக்கு ரொம்ப பெருமையாகவும் மகிழ்ச்சியாக இருக்குது பார்த்திபடலாம் சின்ன வீட்டில் வந்து என்ன பங்கு எடுத்துக்கிட்டாரு என்ன டைலாக் ஸ்டைல்கெல்லாம் எப்படி ஹெல்ப்பாக இருந்தார் அப்படிங்கிறது அதே மாதிரி ஹிந்தி படம் நான் வேலை பார்க்கும்போது ஆக்கிருதி ஸ்டாலில் ஹிந்தி அஸ்டின்ட்டுக்கு ரெண்டு பேர் இருந்தாங்க ஹிந்தி தமிழ் தெரிஞ்சவங்க பட் எனக்கு மெயின் அர்ஷண்ட்டாக தமிழில் எனக்கு இருந்தது வந்து பார்த்திபன் தான் மெயின் ஆளாக இருந்தப்பில் ஸோ அதனால் எப்போவுமே பார்த்திபன் நல்லா வருவார் அப்படிங்கிறது இன்றைக்கி இப்படி வந்திருக்காரு ஆனால் அவர் நல்லா வருவாருங்கிறதுக்காக நானே ஃபுல் பேஜ் இப்போ அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்து என்னோடய படம் ஒன்று ஸ்டார்ட் பண்ண சொன்னால் அது எதுவும் சந்தர்ப்பம் சூழ்நிலை அந்த படம் சரியாக வரல ஆனால் பார்த்திபன் நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு இடத்துக்கு வந்துட்டார் அது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது அப்புறம் இன்றைக்கி இந்த இவ்வளோ பிரமாமா இசை நிகழ்ச்சி இமான் அவர்கள் இன்னைக்கு இந்த உயரத்தில் காரணம் இது என்றைக்கோ இந்த உயரத்தை பற்றின அவர்கிட்ட சொல்லியிருக்கிறேன் ஏன்னா பார்த்துமி இப்போ இந்த படத்தில் வேலை பார்த்தாரு நான் இமான் கூட வந்து சின்ன சின்னத்தெறிக்கையாக ஒரு புரோகிராம் பண்ணப்போ அதுக்கே எனக்கு பாட்டு போட்டு கொடுத்தாரு அப்போ இருந்தே அவர் வந்து ரொம்ப பிரமா வரணும் வருவார் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துருந்தேன் ஸோ அவருக்கும் அவருக்கு பக்க பலமாக இருந்த மியூசிஷியன்ஸு கூட பாடினவங்க நிறைய பேர் வந்து சிங்கர்ஸ் அவங்கெல்லாம் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க அவங்களுக்கும் எல்லாத்துக்குமே என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்து கிடைக்கும் அதுக்கப்புறம் குறிப்பாக மக்கள் உங்கள் கையில் தான் எல்லாமே இருக்குது அதனால் உங்களுடைய ஒரு ஆதரவில் தான் இங்கே எல்லாேருமே மேலே வந்து நிற்க முடியும் உங்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன் இவங்க டைம் கம்மியாக இருக்கிறதுனால சுருக்கமாக அது இல்லை நான் பேசுகிறதுனாலும் சுருக்கமாக தான் பேசுனேன் நானே முன்னோடி இறந்து இல்லை பார்த்திபனை பற்றி முதல்ல படம் எடுக்கும்போது பார்த்திவன் கிட்டே அடிக்கடி சொல்லுவேன் என்னென்னா அப்போவே படம் நான் எடுத்தால் கூட இந்த படத்தை விட அதுக்காக ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுறது இருக்குது பாருங்கள் அது எப்போவுமே வித்தியாசமாக எதாவது ஒன்று பண்ணிகிட்ருப்பாப்பில்ல புதுசாக எதாவது இருப்பாப்புல ஒரு நாள் எங்கள் டைரக்டர் வச்சுக்கிட்டே நான் சொன்னேன் பார்த்திபன்கிட்ட யோ நீ இதுக்கு யோசிக்கிற மாதிரி படத்துக்கும் கொஞ்சம் யோசிச்சுன்னா இன்னும் படத்தில் வேறு மாதிரி வருமேயா நீ அதை பண்ண மாட்டீங்களே அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தேன் அதுக்கப்புறம் பின்னால் வர வர பார்த்திபன் வந்து படத்துக்குள்ளே உள்ளே வைக்கிறதுக்குன்னு இல்லை படமே வித்தியாசமாக யோசிக்கிற அளவுக்கு ஒவ்வொன்றும் தன்னை வளர்த்துக்கிட்டே வந்தார் அதுதான் ஒற்றை சிறப்பு மாதிரி ஒரு ஆள் நடிக்கிறது சிங்கிள் ஷார்ட்டு ஃபில்மு அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக ஏதாவது பண்ணுங்கிறது கூட படமே புதுசு புதுசாக புதுசு புதுசாக பண்ண ஆரம்பிச்சுது அப்படிங்கிறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அதுக்கு ஒரே ஒரு ரகசியம் என்னான்னு எனக்கு தெரியும் உனக்கு நிறைய லேடி அசிஸ்டன்ட் இருக்காங்கன்னு நினைக்கிறேன் கரெக்டாக இல்லை இல்லை அது ஒரு டானிக் மாதிரி புத்துணர்ச்சி என்னென்னா அப்போல்லாம் வந்து நான் விஜய் எல்லாம் கேமரா ஆகி நான் இன்ட்ரடியூஸ் பண்ணேன் அப்போல்லாம் எனக்கு காம்ப்ளெக்ஸ் எல்லாம் ஒன்றும் இல்லை ஏன்னா ஒரு நல்ல டேலண்ட் உள்ள ஒரு பொண்ணு இன்ட்ரடியூஸ் பண்ணோமே அப்படின்னு பண்ணேன் அப்போதுங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணும்போதும் ஒன்றும் இது தெரியாது இந்த அஸ்டண்ட்னால் ஆஹா ஊர் உலகம் என்ன நினைக்குமோ என்ன பேசுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அப்போல்லாம் அந்த காம்ப்ளெக்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும் ஏன்னா சினிமாவுக்கு ஆம்பளை வர்றதே ஒத்துக்க மாட்டாங்க அதே ஒரு அது கரெக்டான இது இல்லை அடையாளம் இல்லை ஆனால் இன்றைக்கி காலேஜுகளில் வந்து விஷுவல் கம்யூனிகேஷன் ஒரு தனி இதே வந்து எல்லாருமே அதை வந்து ஈஸியாக எடுத்துட்டாங்க அதனால் இன்றைக்கி அஸ்டன்ட் அவங்க அவங்கெல்லாம் வந்து லேடிஸ் வர்றதுங்கிறது வந்து பெரிய சமாஜார் நிறைய பேர் வந்துட்டு என்ன பார்த்திபன் நல்லா ஊக்கப்படுத்திகிட்டு இருக்காருல்ல இப்போ கூட கொஞ்சம் முன்னால் கூட இதில் என்னென்னா என்னை விட நான் தான் ஏன்னு பேர் வாங்கிட்டேன் ஆனால் எனக்கு தெரியும் பார்த்திபன் டபுளே எங்கள் டேர்டர் டபுளியே அப்படிங்குறதுலாம் எனக்கு தெரியும் ஆனால் இவங்கெல்லாம் ஏ யூனால பேர் வாங்கின வெறும் யூலியே நின்று நான் மட்டும் தான் டபுள் ஏ ட்ரிபிள் ட்ரிபிள்ஏங்கிற மாதிரி எனக்கு மட்டும் அந்த பேர் எப்போ ஸ்டாண்டர்ட் ஆகிப்போச்சு அதை நினைச்சு நினைச்சு நான் ஆச்சரியப்பட்டு இவங்களும் இதே தானே செய்யறாங்க ஆனால் இவங்க மட்டும் எதுவும் ஒரு விட்டு தப்பிச்சிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திபுன் வந்து இவ்வளவு தூரம் வளர்ந்தது அப்படிங்கும் போது என்னென்ன எங்கடைய படமெல்லாம் பண்ணும்போது எல்லாம் பெருசா அது இதுவும் பாராட்டுவாங்க நான் சிவாஜி சார் டைரெக்ட் பண்ணதோ இல்லை எம்ஜிஆர் சார் அவர் பாதையில் என்ன படம் அவர் ஐயா இரடி படத்தை வந்து நான் பண்ணு ஃபினிஷ் பண்ணதோ அல்ல அமிதாப் பச்சன் டைரக்ட் பண்ணதோ எது பண்ணாலும் அந்த அப்ரிசியேஷன் வரும்போதெல்லாம் எங்கள் டைரக்டர் தான் பின்னால் நினைப்பாரு நான் அவர்கிட்ட இருந்தால் வந்தேன் அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அந்த பெருமை அவருக்கு சேர்கிறதுக்கு காரணமாக இருந்ததுங்கிறது தான் அதுதான் மெயின் சந்தோஷமாக இருக்கும் எங்கள் டைரக்டருக்கு நான் பேர் வாங்கி கொடுத்தேன்னு இன்றைக்கி பார்த்திபன் என்ன பண்ணாலும் அதுக்கு பின்னால் எனக்கு ஒரு பேர் வந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறது எனக்கு அதுதான் ரொம்ப சந்தோஷமான ஒரு சமாச்சாரம் ஸோ அதனால் அதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கேன் ஏன்னா பார்த்திங்கன்ன பற்றி எனக்கு இருக்கிற ஒரே ஒரு ஃபீலிங்கெல்லாம் என்னென்னா இந்த வளர்ச்சிக்கு முன்னால் அவங்க இருந்து பார்க்குறவங்க இருக்கணும் இல்லாமல் போயிட்டாங்களே அப்படிங்கிறது அது இருக்கும் எனக்கும் அந்த கஷ்டம் இருந்தது பார்த்திபனுக்கும் அந்த குறையெல்லாம் இருந்தது ஆனால் பரவாயில்ல அவங்கெல்லாம் எங்கேயோ இருந்து ஆசீர்வாதம் வழங்கிட்டு இருக்கிறதுனால தான் பார்த்திபனெல்லாம் இன்றைக்கி இந்த அளவுக்கு இருக்காங்க இன்றைக்கி அவங்க கீர்த்தனா மாதிரி அவங்க குழந்தைகள்லாம் அதை பார்க்குறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஸோ பார்த்திபன் இது மட்டுமல்ல இன்னும் நிறைய பெருமைக்குரிய விஷயங்களை வந்து அவர் படைப்பார் ஏன்னா அவன் திங்க் பண்ணுறது போராமே அந்த மாதிரி தான் திங்க் பண்ணுறாரு இது என்ன பண்ணலான்னு ஒரு டைமில் கமல் சார் பார்த்து நான் ரொம்ப ஃபீல் பண்ணுவேன் ஐயோ என்ன ஒரு தடவை கொஞ்சம் குள்ளமாக நடிப்பார் ஒரு தடவை வேறு மாதிரி நடிக்கிறார் இன்னொரு தடவை வேறு மாதிரி இருக்காரு இவர் எத்தனை தான் புதுசு பண்ண முடியும் கஷ்டமாச்சே போக போக இது ரிஸ்க் ஆகிடுமே அப்படின்னு சொல்லி நான் இருப்பேன் அது மாதிரி பார்த்திபனை பார்க்கும்போதும் சரி சிங்கிள் சாட்டை நடி நடிச்சுட்டேன் சரி சிங்கிள் ஆளாக அவர் நடித்தேன் இனி அடுத்து என்னையாக பண்ணுவேன் என்னையாக பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி எனக்கு பக்கு பக்குங்கோ எப்படியெல்லாம் திங்க் பண்ணி புதுசாக பண்ணுறதுன்னு இருந்தாலும் பார்த்துமே எப்பவுமே இந்த பேர் வாங்குற மாதிரி புதுமை அப்படிங்கிறது அவருடைய திங்கிங்கில் எப்பவுமே இருந்துகிட்டு எதை செஞ்சாலும் புதுசாக செய்யணும் அப்படின்னு சொல்லி ஸோ அதனால் இது இதை விட இந்த வெற்றி விழாங்கிறது வந்து இந்த குழந்தைகளுக்கெல்லாம் இன்னும் பயங்கரமான இது வாங்கி கொடுக்கும் அந்த அளவுக்கு அவங்களுடைய டேலண்ட் ஏன்னா குழந்தைகளை பற்றி நானும் நிறையா ஆரம்பத்துலேருந்தே குழந்தைகளோட நிறையா ஐக்கியப்பட்டு நடிச்சிருந்தேன் அது பேசுகிற குழந்தைங்க பேசாத குழந்தைங்க பாச தெரியாத தவக்களமாற குழந்தைங்க இந்த மாதிரி இவங்களெல்லாம் வச்சு காட்டுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் குழந்தைகளை வச்சு பண்ணுறதுங்கிறது அது இத்தனை பேர்த்த பார்த்திவன் வந்து இவங்களுக்காக ஒரு கதை எழுதி இத்தனை பேர்த்தை வச்சு மாமா பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது உண்மையிலே ஹேட்ச்ஸ் ஆஃப் அது வந்து எல்லாருடைய டேலண்ட்டும் பாராட்டப்படும் அந்த பார்த்திவனுக்கு அந்த பெருமையும் போகணும் என்ன நிற்க நினைக்கணும்னு சொல்லி கடவுளை பிரார்த்தனை என்னுடைய வாழ்த்து தெரிஞ்சு நன்றி வணக்கம் என் குருநாதருக்கு எனக்கு ஆணாவனா மட்டும் இல்லை ஏயும் கற்றுக் கொடுத்த ஏ ஒன் இயக்குனர் என்னுடைய மனப்பூர்வமான நன்றி அது வந்து காலத்துக்குமானது மேடையில் வந்து வாழ்த்த வந்திருக்கிற எல்லாருக்கும் என்னுடைய மிகுந்த நன்றி எல்லாத்தையும் விட கமலா தேட்டருக்கு தான் நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் டைம் ஆகிடுச்சு அதனால ரொம்ப சுருக்கமாக நான் பேச வேண்டியது மிஸ்டர் இமான் பேச வேண்டியது எல்லாமே இன்று மாலை